வேலும் மயிலும் சேவலும் துணை. வாழ்க வளமுடன். Jaya Sakthi யின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வெயில் காலத்தில் நீங்கள் வெளியே பயணம் செய்யும் போது கண்டிப்பாக நம் தண்ணீர் பாட்டிலை கூடவே கொண்டு போங்க. எல்லாரும் பாதுகாப்பாக பயணம் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பனை நுங்கு. நுங்கு சாப்பிட்றதுனால இந்த வெயில் காலத்தின் சூட்டை நல்லா தணிக்குது. சூட்டை தணிக்கிறதுக்கு சிறந்த ஒரு உணவுப் பொருளாக இந்த நுங்கு பயன்படுது. வெயில் காலத்தில் சூட்டையும் குறைக்குது. தேவையற்ற உடல் பலத்தை, ஏன்னா வந்து நம்ம வெயில் வந்து ரொம்ப சோர்வு அடைஞ்சிரும். அந்த சோர்வை நல்லா இந்த நுங்கு சாப்பிட்றதுனால, பனை நுங்கு சாப்பிட்றதுனால சோர்வை தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் வெப்பத்தை குறைக்கிறது, நீர் சத்தை நமக்கு வந்து அதிகம் பண்ணுது. உடல் சூட்டை தணித்து என குளிர்ச்சியை அளிக்கக்கூடியது இந்த நுங்கு. அப்புறமா தோலில் வந்து வேர்வை, நிறைய பேருக்கு வேர்வை வரும். அந்த வேர்வை வந்து ஒரு துர்நாற்றம் வரும். அந்த வேர்வை வந்து நல்லா தடுத்து நமக்கு வந்து அந்த வேர்வை குழாயில் வரக்கூடிய வேர்வை தடுக்கக்கூடிய தன்மை இந்த நுங்குக்கு இருக்குது. சில பேருக்கு வந்து மலச்சிக்கல் இருக்கும். அந்த மலச்சிக்கலும் நல்லாவே இது இந்த நுங்கு வந்து சரிப்படுத்துது. நுங்கு நம்ம வந்து எடுத்துக்கிறது வந்து அளவாக தான் எடுத்துங்க. அதிகமாக எடுத்துக்கினா இதிலே நமக்கு வந்து ஒரு வயிற்றுப்போக்கு வயிற்றுப்போக்கு வரதுனால உடலுக்கு நமக்கு நல்ல ஆரோக்கியம்தான். ஆனால் சில பேர் வந்து வயிற்றுப்போக்கு வரதுனால பயந்துடுறாங்க. ஐயையோ எனக்கு என்னன்னு தெரியல, அடிக்கடி பாத்ரூம் போயிட்டே இருக்கிறேன்றாங்க. நம்ம வந்து அளவாக சாப்பிட்டோம்னா இது ஒரு நல்ல மருத்துவ குணமாக இருக்குது. இயற்கையான முறையில் இதில் வந்து இனிப்பு சுவையும் இயற்கையாகவே கலந்துருக்குது. இதில் வந்து சர்க்கரை சர்க்கரை டயபட்டிக் உள்ள நோயாளிகளுக்கு சிறந்த உணவாகவும் இது இருக்குது. இதை சாப்பிட்றதுனால சர்க்கரை அளவு வந்து கட்டுக்குள்ளே நான் வச்சிருக்குது. அப்புறமா இந்த நமக்கு வந்து இந்த வெயில் காலத்து வந்து சூடு வெப்பத்தினால நமக்கு அங்கங்கே கொப்பளம், இந்த முகத்தில் முகப்பரு, அப்புறமா வேர்க்குரு, இந்த மாதிரி நிறைய உபாதைகள்னால நம்ம கஷ்டப்படுவோம். இந்த நுங்கை சாப்பிட்றதுனால இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல தீர்வாக அமையுது. அது அது போக கர்ப்பிணி பெண்கள் அந்த நுங்கு அளவோடு சாப்பிட்டால் இந்த கருப்பை வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்தும் இதில் இருக்குது. அப்புறமா இதில் வந்து குறைந்த கல்லூரிகளே இந்த நுங்குல அடங்கியிருக்குது. இதில் வந்து உடல் எடை உடல் எடை கட்டுக்குள்ள கட்டுக்குள்ள கொண்டு வரத்துக்கு இந்த நுங்கு மிக சிறப்பாக வேலை செய்யுது. இதில் அதிகமாக சாப்பிட்டா சில பேருக்கு வந்து வயிறு உபாதைகள், அரிப்பு ஏற்படும். அதிகமாக சாப்பிடாம நீங்கள் ஒரு தேவையான அளவுக்கு மட்டும் அந்த மேல் தோலை நீக்கிட்டு நுங்கு மட்டும் சாப்பிடுங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த வெயில் காலத்தில் இந்த நுங்கு கிடைக்கும் போது நான் பயன்படுத்திங்க. இந்த நுங்கு வந்து வருஷம் முழுக்கும் கிடைக்காது. வருஷத்தில் இந்த கோடை காலத்தில் மட்டும்தான் அந்த நுங்கு கிடைக்கும். நமக்கு கிடைக்கும் போது நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். ப பயன்படுத்தி சாப்பிட்டு நமக்கு உடலுக்கு உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இந்த நுங்கிலிருந்து பெறலாம். This video sponsor by BuyMote Shopping app. BuyMote E-Shopping application அவ்வளோ one of the online shopping now available on Play Store app BuyMote E-Shopping. நாங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த BuyMote ஆப்போட லிங்கை கொடுக்குறோம். இந்த BuyMote app வந்து ஆன்லைன் ஷாப்பிங் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறாங்க. நான் பொருள் அனைத்து பொருளும் தரமாகவும் குவாலிட்டியாகவும் நமக்கு வந்து டிஸ்கவுண்ட் வேரைட்டியில் கொடுக்குறாங்க. அது போக இதில் நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா இன்கமும் தரக்கூடிய ஒரு நிறுவனமாக இது அமைஞ்சிருக்குது. நீங்கள் ஒரு முறை இந்த நிறு இந்த ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஒரு முறை நீ வந்து ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மூலிமா இதிலிருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.